தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாவோட போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பாக்கியாவுக்கு நடந்தது உண்மையாகவே அஞ்சு லட்சம் லஸ் நஷ்டமாக இருக்க வேண்டியது இப்போ எப்படியோ வந்து தப்பிச்சிட்டாங்க அந்த ஒரு பெரு நஷ்டத்துலேருந்தும். இனியாச்சும் பாக்கியா வந்து உஷாராக இருக்கணும், வரவங்க போகிறவங்ககிட்டலாம் ஏமாந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பிரச்சனைலாம் முடிஞ்சு இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே கவலையாக வீட்டுக்கு வராங்க. இந்த ஆர்டரை மட்டும் நம்ம எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக பெரிய நஷ்டப்பட்டிருப்போம், ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்தில் நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டிக்குமே வந்து விஷயம் தெரிய வருது. பாட்டி எப்போதும் போல் பாக்கியாவை வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா, நீ பேராசைப்படுறத ஃபஸ்ட்டு விடு. ஆ ஒருத்தவங்க வந்து ஆர்டரை கொடுத்தா அப்படியே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நல்லா விசாரிக்காமல் உடனே காசு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறதா? இப்போ மட்டும் அந்த ஆர்டரை நீ எடுத்து செஞ்சுருந்தனா அவ்வளோதான், என்ன நடந்திருக்கும், பெரும் நஷ்டப்பட்டு நின்றுருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் எதுவும் ஆகலைல, அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இனியா பாட்டி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. ஏன் பாட்டி நீங்கள் எப்போதுமே இப்படி தானா? அம்மா இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இப்போ கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆறுதலாக பேசலைனாலும் எதுக்காக இப்படி வந்து அவங்கள திட்டிகிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க, அதுவே நல்லது. சும்மா சும்மா நீங்கள் அம்மாவை திட்டுறத வேலை உங்களுக்கு. அவங்க எப்படினாலும் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு துணையாக நிலை இல்லைனாலுமே இந்த மாதிரி சும்மா சும்மா அவங்கள வந்து இப்படிலாம் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு வந்து திட்டுறாங்க. ஆமாம், உன் அம்மாவை சொல்லிட்டா போதும், நீ வந்துரு, அப்புறம் அன்னைங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வேகமாக இங்கே எழில் இருந்துக்கிட்டு வராரு. எழில் இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நான் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன எழில், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதும், நீங்கள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தீங்க அந்த ஆள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சும்மாலாம் வந்து நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணலை, அந்த ஆளை அனுப்பிச்சி விட்டதே அந்த சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா எழில், அந்த சுதாகர் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பிரச்சனை தான் போகுது, அதுக்காக நடந்த எல்லா பிரச்சனைக்குமே அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பழியை தூக்கி போடுறது நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வக்காலத்து வாங்கி வாங்க வந்துட்டாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு, நான் ஒன்றும் சும்மாலாம் வந்து பழியை தூக்கி போடலை, நான் என் கண்ணால் பார்த்தேன், அந்த ஆளும் சுதாகரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தா. அம்மா அந்த ஆள் விஷயத்தில் நம்ம பொறுமையாக இருக்கிறதா ரொம்பவே தப்பு. இப்படியே நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாகவே நம்மளை ஏறு மிதிச்சிருவான், நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக உண்டு பண்ணி நம்ம நிம்மதியை கெடுத்துருவான். நம்மக்கிட்ட இப்போ வந்து அவன் மோதுனனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவே இனியா கிட்ட வந்து அவள் எதனால பிரச்சனை பண்ணால் அவள் தனியாக ஆஃபீஸ்க்கு போகிறா வரா, அந்த டைமில் வந்து அவளுக்கு குடைச்சல் கொடுத்தா என்ன பண்ணுறது சொல்லு? நம்ம எல்லா டைமும் போயிட்டு வந்து பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இதுக்கு ஒரு முடிவு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு செழியா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவத்தோட எழிலும் செழியனும் வந்து கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் எங்கேயும் போக வேணாம், நாங்கள் பேசிக்கிறோம் பெரியவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் நல்லா பேசுனீங்க, அமைதியாக இருங்கம்மா, நீங்கள் இனி இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருப்பா, எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு நீ எதுவும் பண்ணிடாத சரியா, இப்போ அவர் தான் இந்த விஷயத்தில் தலையிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சுல, நம்ம பார்த்துக்கலாம், என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாம், சட்டப்படி நம்ம அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் நமக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கா, இப்போ நீ அவசரப்பட்டு அங்கே போய் பிரச்சனை பண்ணி நீ சும்மா வாயாலலாம் பேச மாட்ட, நீ வாட்டில் அடிச்சு போட்டேன்னா அவ்வளோதான், மறுபடியும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நிற்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், அவனை உண்டுலேன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிட்டு தான் வருவோம் அப்படின்னு வந்து எங்கள் எழில் செழியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கப்பா, நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அவங்களுமே பயங்கர கோவப்படுறாங்க. அவ்வளோ தூரம் நம்ம வந்து நேரில் போய் பார்த்து பேசிட்டு வந்தோம், அப்போல்லாம் நல்லவன் மாதிரி பேசிட்டு அந்த சுதாகர் இப்போது இப்படிலாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் யாருமே போக வேணாம், நான் போயிட்டு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வா இனியா போயிட்டு வரலாம், நம்ம பேசினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இனியா வந்து போயிட்டு சுதாகர் வீட்டில் போயிட்டு பேசுகிறாங்க. இனியா பாக்கியா வந்ததை பார்த்துட்டு, என்ன இங்கே வந்திருக்கிறீங்க, என்ன முடிவு எதுவும் மாற்றிக்கிட்டீங்களா, எதுவும் நல்ல நியூஸ் சொல்கிறதுக்காக வந்திருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து காரி துப்புறாங்க. என்ன இன்னும் நினச்சிட்டு இருக்கிறீங்களா, என் பொண்ணு இந்த வீட்டில் வந்து வாழ அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை மாதிரி இந்த உலகத்தில் ஒரு கேடுகட்ட குடும்பத்தை நான் பார்த்ததே கிடையாது, எல்லாமும் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏன்னா கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிங்களா, இல்லை நீங்கள் பண்ணுறதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வியாக வந்து நல்லா சுதாகர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு ஒன்றுமே புரியலை, என்ன இப்போ எதுக்காக கத்திட்டு இருக்கிறீங்க, இப்போ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சந்திரிகா அதுக்கு மேலே கோவப்படுறாங்க. என்ன அம்மாவை பொண்ணு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா வீட்டுக்கு வந்துட்டு, நாங்கள் ஏதோ நினச்சோம், சரி உங்கள் முடிவை மாற்றிக்கிட்டு இனியாவை வந்து இங்கே விட்டுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்களா எங்களை, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது, உங்களெல்லாம் ஜெயிலில் தான் நிப்பாட்டணும், அப்போ தான் என் மனசுக்கா மனசு ஆறும். இப்போ என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி வந்து நீங்கள் கோவமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்க, உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, இன்னைக்கு என்ன பண்ணீங்க, ஒருத்தனை ஒருத்தரை அனுப்பிச்சி விட்டு நல்லா என்னை எப்படினாலும் ஏமாற்றணும், என்னை வந்து எப்படினாலும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆ கொடுக்காத பணத்தை கொடுத்ததா சொல்லி எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்கள் உண்டு பண்ணியிருக்கிறீங்க, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்து இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்குது போயிட்டு தான் இருக்குது, அதுக்காக வந்து நான் உங்களை பழி வாங்கணும், நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ண கிடையாது. நான் நான் வாட்டில் இருக்கிறேன், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எங்கள் சுதாகர் வாய் கூசாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடச்சி நிறுத்துங்க, எதுக்காக இப்போ கூட எங்ககிட்ட பொய் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? என்ன தான் நீங்கள் பொய் சொன்னாலும் எங்ககிட்ட உங்கள் பருப்பு வேகாது, அவ்வளோதான். இன்னி நாங்கள் என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணிக்கிறோம். உங்ககிட்ட வந்து பேசுகிறதே அசிங்கம் தான், இங்கே வந்து நிற்கிறதுக்கே எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு காரி துப்பிட்டு இங்கே கிளம்புறாங்க. இனியாவுமே பார்த்தீங்கன்னா எங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு தானே இப்படிலாம் எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொடுத்துட்ருக்குறீங்க. கூடிய சீக்கிரத்துலேயே மீடியாவில் நம்ம மீட் பண்ணலாம். உங்களை நான் நியூஸ் சேனல் மூலம் எல் அசிங்கப்படுத்துகிறேன், நீங்கள் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன், நீங்கள் வெளியவே நடமாட முடியாது, இதுக்கப்புறம் நீங்கள் கடைசி முடிய ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியதான், இந்த விஷயம் மட்டும் வெளியே போச்சுன்னா என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே கோவத்தோடு நிற்கிறாரு. இதெல்லாம் தேவையா அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வா இனியா, போய் போய் இந்த மாதிரி தகுதி இல்லாத ஆளுங்கக்கிட்டலாம் எதுக்காக நம்ம பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம சட்டப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகருக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. என்னங்க நம்ம என்ன பண்ணாலுமே தப்பிச்சிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் இது பின்னாடி நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட கேட்க, சுதாகர் இருந்துக்கிட்டு எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. சரி இவங்கெல்லாம் பெரிய ஆளா, எதுக்காக நம்ம வந்து மற மறைஞ்சு நின்று பண்ணணும், நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணிக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுகளெல்லாம் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே நம்மளை வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சந்திரிகா உனக்கு மீடியாவுக்கு மட்டும் விஷயம் போச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியாது, ஆ அவ்வளோதான், பெரிய பூகம்பமே வெடிச்சிரும், கொஞ்சம் நீ வந்து உன் வாயை அடக்கி இருக்கிறதா நல்லது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்து கூட சொல்கிறாங்க. என்னமோ போங்க இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகாமே பார்த்தீங்கன்னா அவங்களோ அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த பாக்கியா இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நடந்தது அங்கே, என்னதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமும் பண்ணிட்டு இப்போ கூட வந்து நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது தெரிஞ்ச கதை தானே, அவன் ரொம்பவே நல்லவன் மாதிரி நடிப்பான், முன்ன இருந்தே அதே தானே பண்ணிட்டு. சரி நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன், அங்கே நான் செல்வியை வந்து த விட்டுட்டு வந்திருக்கிறேன், பாவம் அவளை அடிக்கடி வந்து நான் தனியாக விட்டுட்டு வந்துடுறேன், வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும், அவள் எப்படி சமாளிக்கிறான்னு தெரில, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சுறாங்க. இவளுக்கு எப்போ பார்த்தாலும் ஹோட்டல் ஞாபகம் தான், இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்குது, உடனே ஹோட்டலுக்கு போயிடணும், அந்த வேலையை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு நீ போ பா பாக்கியா, நீ போயிட்டு உன்னோட ஒர்க்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலருக்கு மீட்டிங் எல்லாமே முடிஞ்சிடுது. வெளியே வந்துட்டு இங்கே தன்னோட ஃபோனை வாங்கி பார்க்குறாரு. அப்போது ஃபோன் மேலே ஃபோனாக வந்திருக்குது. யாருன்னு பார்த்தா இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் இருந்து தான் வந்திருக்குது. அப்போது அவர் கூட இருக்கிறவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இவ்வளோ டைம் கால் பண்ணியிருக்கிறாங்க பாக்கியா சிஸ்டர், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னன்னு தெரியல, ஏதோ ரொம்பவே முக்கியமான விஷயம், உங்ககிட்ட ரொம்பவே அர்ஜென்ட்டாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆ என்னாலலாம் முடியாது, அண்ணன் மீட்டிங்கில் இருக்கிறாரு, எதுனாலும் அப்புறம் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அவரை பிடிச்சி ரொம்பவே வந்து கோவத்தோட திட்டுறாரு கவுன்சிலர். ஏய் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, எனக்கு மற்ற எல்லா வேலையும் விட எனக்கு பாக்கியா சிஸ்டர் தான் முக்கியம், ஆ அது கூட உனக்கு தெரியாதா, அவங்க கால் பண்ணாங்கன்னா என்ன நீ வந்து உடனடியாக வந்து கூப்பிட்ருக்க வேண்டியதானே, சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பதறி அடிச்சுக்கிட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு சிஸ்டர், ஏதோ நீங்கள் அர்ஜென்ட்டாக என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களா, சாரி என்கிட்ட அந்த லூசு பையன் வந்து சொல்லலை, மீட்டிங்கை விட எனக்கு நீங்கள் தானே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ பரவாயில்ல, இப்போ எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்கள் முன்னாடி தானே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்து பணம் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. ஆமாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் இருந்துக்கிட்டு சொல்ல, அவர் இருந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சாதனை பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் போலீஸையுமே வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டாரு. அவருடைய காசை கேட்டு அஞ்சு லட்சத்தை கே கொடுத்தது ஐம்பதாயிரம், ஆனால் என்கிட்ட இருந்து கேட்குறது அஞ்சு லட்சம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்கிறீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருந்துச்சா, ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருந்தா நான் இங்கே வந்து அவனை வந்து அடிச்சே கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் கொந்தளிக்கிறாரு. எப்படியோ அவர் ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், போலீஸ்காரங்ககிட்டயுமே வந்து அதை ப்ரூஃபோட நிரூபிச்சிட்டோம், அவங்களுமே வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போ எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சு, நீங்கள் ஓகே தானே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாவம் பாவம்னா அக்கா, அவங்களுக்கு மட்டும் அடுத்தடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆர்டர் வந்திருந்தது, ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதுவும் இப்படி ஒரு ஃப்ராடு இதாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. அடுத்தடுத்து அக்காவுக்கு பிரச்சனை மேலே தான் பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் வந்துட்டுருக்குது. எல்லாம் அக்கா தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த நேரம் அவனுங்க நல்லாவே ஏமாற்றிட்டானுங்க அக்காவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, செல்வி எதுக்காக இப்போ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னங்க சிஸ்டர், உங்களுக்கும் அவருக்கும் எதுவும் முன்விரோதமாக, பிடி பிடிக்காதா, எதுக்காக அவர் இப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அதுவானா, அதுக்கும் காரணம் இனியாவோட புகுந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், இப்போது இனியா வந்து டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த பையனை அந்த வீட்டில் இருந்து இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவுக்காக நிம்மதியாக அவங்க இருக்கவே விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே எங்கள் கவுன்சிலர் ரொம்பவே கோவத்தோட கிளம்புறாரு. எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படிலாம் அந்த ஆள் பண்ணுவார், இதுக்கப்புறம் உங்ககிட்ட அவன் பிரச்சனை பண்ணால் நான் பார்த்துக்கிறேன், இப்போவே நான் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தோட கவுன்சிலர் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. உடனே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க சார், நீங்கள் எங்கேயும் போக வேணாம், நாங்கள் ஆல்ரெடி வந்து அவரை வார்ன் பண்ணிட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க. ஆனாலும் கவுன்சிலர் வந்து சமாதானம் ஆக மாட்டாங்க. நீங்கள் சும்மா இருங்க சிஸ்டர், என்ன இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், இதை நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறதா? என் சிஸ்டருக்கு ஒன்றுனா நான் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன், நான் இப்போவே போயிட்டு அவனை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க, என் பசங்களும் இப்படி தான் ரொம்பவே வந்து அவசரப்பட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க, நான் தான் தடுத்து நிப்பாட்டினேன். நீங்கள் போயிட்டு பேசினா கண்டிப்பாக அது வேறு மாதிரி பிரச்சனையாக போயிடும், தயவு செஞ்சு எனக்காக வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிஸ்டர், இந்த தடவை நான் வந்து நீங்கள் இவ்வளோ சொல்கிறேன் நான் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்கிறேன், இன்னொரு டைம் அந்த ஆள் உங்ககிட்ட எதுனாலும் பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே செல்விக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது, கவுன்சிலர் இந்த அளவுக்கு பாக்கியா மேலே வந்து பாக்கியா அக்கா மேலே வந்து பாசமாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கவுன்சிலர் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கிளம்பிடுறாரு. எங்கள் பாட்டி வழக்கம் போல் கோ போகிற கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வராங்க. போயிட்டு வரும்போது அந்த பக்கமாக வந்து சுதாகருடைய கார் வர வருது. சுதாகர் வந்து இங்கே பாட்டியை வந்து பார்க்குறாங்க. பாட்டி அன்னைக்கு அசிங்கப்படுத்தினதை யோசிக்கிறாரு. இந்த கிழவிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நம்ம வீடு தேடி போனோம், நம்மளை எப்படிலாம் அசிங்கப்படுத்தி பேசுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேணும்னே பாட்டியை வந்து காரை விட்டு மோதுற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்தில் போய் நிப்பாட்டுறாரு. எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே பயந்துடுறாங்க. ஆனால் அது சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. இங்கே அப்படியே இடிக்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே வேகமாக வந்துட்டு போயிடுறாரு. அப்படியே அப்படியே சுதாகர் இருந்துக்கிட்டு இங்கே நம்ம பாட்டி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. இங்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. நம்மளுக்கு வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா சுதாகர். என்னம்மா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ எதுக்காக எனக்கு கால் பண்ணுற? ஆ உன்ன மாதிரி கேடு கட்டவன் கூடலாம் பேசணும்னு எனக்கு வந்து எதுவுமே கிடையாது, த ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கத்துறாங்க.
இப்போ நாங்கள் உங்களுக்கு உயிர் பிச்சை போட்டிருக்கிறேன். நான் மட்டும் உங்களை இப்போது காரில் இடித்து போட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? உயிரோடு இறந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாரு சுதாகர். அப்போது நீ தானே அந்த காரை ஓட்டிகிட்டு வந்தது? நானே தான். ஆ நான் வீட்டுக்கு வந்தப்போ என்னை வந்து எப்படிலாம் அசிங்கப்படுத்துனீங்க. கண்டிப்பாக அதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாருமே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க போகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டே ஏதோ திட்ட போகிறாங்க. இங்கே சுதாகர் வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு பாட்டி வந்து ரொம்பவே வந்து சோகமாக இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்துட்டு என்னாச்சுங்கத்த, எதுவும் பிரச்சனையா, எதுக்காக ஒரு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா மேலே மொத்த கோபத்தையுமே வந்து பாட்டி இருந்துக்கிட்டு காட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும் ஒழுங்காக உன் பிள்ளையை வளர்த்துருந்தனா இப்போ இந்த பிரச்சனைலாம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் என்னங்கத்த பண்ணேன், உங்கள் மேலே தான் தப்பு முழுக்க முழுக்க. நீங்கள் மட்டும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலைன்னா இப்போ இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்குமா, என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் போயிருந்துருக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ உன் உன் பொண்ணை வந்து ஒழுங்காக வந்து வளர்த்துருந்துருக்கணும். அவள் அந்த வேலைக்காரி பையனோட சுற்றுனது எனக்கு பிடிக்கல, அவன் அவன் கூட சேர்ந்து ஓடி போயிடுவான்னு சொல்லிட்டு பயத்தில் தான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், நல்ல சம்மந்தமாக இருந்தது, பணக்கார குடும்பமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறது, அந்த குடும்பம் இப்படி இருக் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கலையே. ஆ நீங்கள் இப்போ அம்மா அப்பா என்ன பண்ணீங்க, விசாரிச்சிருந்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே இங்கே வந்து பாக்கியா இருந்துக்கிட்டு எப்படிங்க அத்தை உங்களால் இப்படிலாம் பேச முடியுது, என்றைக்குமே நீங்கள் பண்ண தப்பை ஒத்துக்கவே மாட்டீங்களே, இப்போ கூட எங்கள் மேலே பழியை தூக்கி போடுறீங்க. ஆ அவ்வளோ தூரம் சொன்னேன் அப்போவே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஏதோ வில்லங்கம் பிடிச்ச ஆளாக தெரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பாக்கியாவை தான் மேலும் மேலும் திட்டுறாங்க. உடனே இங்கே இனியா இருந்துக்கிட்டு வாயை மூடுங்க பாட்டி, நானும் பார்த்துட்ருக்கிறேன், என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சரிங்களா, உங்கள் மேலே வந்து நான் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து அப்படி நினச்சி இருக்கிறதே வந்து இதுதான் புண்ணியமே கிடையாது, அந்தளவுக்கு நீங்கள் ஒரு கேடுகட்ட ஜென்மம், அந்த சுதாகருக்கும் உங்களுக்கும் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இனியா ரொம்பவே வாய் கூடி போயிருச்சு போல, ஆ எல்லாம் உன் அம்மா தான் வந்து இப்படிலாம் பேச சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் அம்மா இது வரைக்குமே முட்டாளாக இருந்திருக்காங்க இருந்திருக்கிறாங்க உங்கள் விஷயத்தில். எங்கள் அம்மா இடத்துல நான் இருந்திருந்தேன்னா உங்களை வந்து ஒரு நிமிஷம் கூட என் வீட்டில் வந்து வச்சுருந்துருக்க மாட்டேன், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருந்திருப்பேன் நீங்கள் பண்ண வேலைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அம்மாவை எதுனாலும் தப்பு சொன்னீங்க அவ்வளோதான், என்னோட சுயரூபத்தை பார்க்குற மாதிரி மாதிரி இருக்குதும் இருக்கும். நீ இப்போது என்னோடய வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு காரணமே நீ நீங்களும் டாடியும் தான். இதில் ஒரு பர்சன்டேஜ் கூட அம்மா மேலே தப்பு இல்லை. இதுக்கப்புறம் என் முன்னாடி நான் இல்லாதப்பையும் நீங்கள் அம்மாவை எதுனாலும் வந்து இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவேனே தெரியாது. நானே வந்து உங்களை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பயங்கரமாக வந்து ஷாக் கொடுக்குறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆஹா இனியாவா பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இனியா எடுத்த முடிவு ரொம்பவே சூப்பர். இனியா அப்படிலாம் வந்து பேசுகிறத விட இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு துரத்துறது தான் ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.